அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கு மாசி மாத ராசி பலன்கள் காண்போம். இந்த மாசி மாதத்தில் மகர ராசி அன்பர்கள் கண்டிப்பாக கராராக இருப்பீர்கள். ஏழரை நாட்டுச் சனியில் குடும்பச் சனியாக வாக்குச்சனியாக சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். இந்த மாசி மாதத்தில் சனி பகவான் வந்து அஸ்தங்க நிலையில் மேற்கே மறைந்து இரண்டாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். நான்காம் வீட்டிற்கும் லாபத்திற்கும் அதிபதியான செவ்வாய் ஜென்ம ராசியிலே உச்ச பலத்துடன் மிக பலமாக சஞ்சாரம் செய்கிறார். மகர ராசி அன்பர்கள் உங்களுடைய கோபதாபங்களை குறைத்து கொள்ள வேண்டும். கராரா பிடிவாதமாக இந்த மாதம் இருந்தீங்கன்னா குடும்பத்தில் குழப்பம் வரும், குடும்பத்தில் பிரச்சனை வரும். மாசி மாத கோச்சார கிரகங்களை பார்க்கும்போது மகர ராசியில் சுக்கிரன், செவ்வாய், புதன், கும்பராசியில் சனி, சூரியன், மீன ராசியில் ராகு, மேச ராசியில் குரு, கன்னி ராசியில் கேது. சந்திர பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரம் மீன ராசியிலிருந்து இந்த மாசி மாதம் தொடங்குகிறது. மாசி மாத சுப நாட்களை காணலாம். இந்த மாசி மாதத்தில் வீடு கட்டலாம், நிலபுல சொத்துக்கள் வாங்கலாம், கிரக பிரவேசம் செய்யலாம், பூமி பூஜை செய்யலாம், வீட்டுக்கு வாசல் கால் வைக்கலாம். இந்த மாசி மாதத்தில் நற்காரியங்கள் செய்து கொள்ளலாம். மாசி மாதம் இரண்டாம் தேதி வசந்த பஞ்சமி அன்று லட்சுமி பூஜை செய்ய உகந்த நாள். மாசி மாதம் நான்காம் தேதி ரத சப்தமி அன்று சூரியன் பிறந்த நாள். காலையில் நேரமாக எழுந்து சூரிய உதயத்தை பார்த்து சூரியனை தரிசனம் செய்ய வேண்டும். முன்னோர்கள் விட்ட சாபக்குறை, முன்னோர்களால் ஏற்படக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள், பித்ருக்கள் சாப தோஷங்கள் நீங்கும். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், முன்னோர்களுடைய சாபக்குறை நீங்கும். மாசி மாதம் நான்காம் தேதி ரத சப்தமி அன்று காலையிலிருந்து சூரிய தரிசனம் செய்யுங்கள். மாசி மாதம் பன்னிரெண்டாம் தேதி மாசி மகம் அன்று அம்பாலையும் குலதெய்வத்தையும் வழிபாடு செய்யுங்கள். குலதெய்வ அருள் பரிபூரணமாக கிடைக்கும்.
மாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி மகா சிவராத்திரி. அன்று இரவு முழுவதும் கண் விழித்து நான்கு ஜாமங்களிலும் சிவபூஜை செய்யலாம், சிவனை தரிசனம் செய்யலாம். சிவனுடைய அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கும். மாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி மகா சிவராத்திரி. மாசி மாதம் என்றாலே மங்கள சுப காரியங்கள் செய்யக்கூடிய மாதம். மாசி மாதத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள், எல்லா வளமும் கிடைக்கும். மகர ராசிக்கு மாசி மாத ராசி பலன்கள் காண்போம். மகர ராசியின் அதிபதி சனி பகவான் இரண்டாம் வீட்டிலே இந்த மாதம் முழுவதும் மறைந்து அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே சனி பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது, அவர் மறைந்திருக்கும் பொழுது மகர ராசி என்பர்கள் பேச்சில் கவனம். வெட்டு வெடுக்குன்னு சுர்ருன்னு குடும்ப நபர்களை கோவப்படுத்தாதீர்கள், குடும்பம் கெட்டு போயிடும். ஏற்கனவே கணவன் மனைவிக்குள் பிரச்சனை, பிரிந்திருக்கக்கூடியவர்கள் எத்தனையோ பேர். இந்த மாதம் ஜென்ம ராசியிலே செவ்வாய் பகவான் அதி உச்சபலமாக சஞ்சாரம் செய்கிறார். இரண்டாம் வீட்டிலே சனி பலம் குறைந்து சஞ்சாரம் செய்யும் பொழுது உங்கள் பேச்சில் தன்மை வேண்டும், அறிந்து புரிந்து பேச வேண்டும். நீங்கள் மூச்சு விடாமல் பேசி, நீங்கள் புரிஞ்சிக்காமல் பேசி, பெரும்பாலும் மகர ராசிக்கு குடும்பத்தில் சண்டை வருதுன்னா உங்களால் மட்டும்தான் வரும். அண்ணன் தம்பிகளுக்குள் பிரச்சனை வருதுன்னா உங்களால் மட்டும்தான் வரும். இந்த கால நேரத்தில் சண்டை கட்டி குடும்ப நபர்கள் பிரிந்தார்கள் என்றால் சாகும் வரை மீண்டும் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் குறைவு. பெரும்பாலான மகர ராசிக்காரர்களை பார்த்தாச்சு, அண்ணன் தம்பிகளுக்குள் பிரச்சனை வந்து சண்டை வந்து பிரிந்தவர்கள் சாகும் வரை பேசாமல் இருந்தவர்கள் கூட நிறையா பேரை காண முடிகிறது. ஏன்னா ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் கடுமையான கோபத்தை ஏற்படுத்தி கடுமையான பிரிவை உண்டாக்கி விடுவார். மகர ராசி என்பவர்கள் கவனம். நான்காம் வீட்டிற்கும் லாபத்திற்கும் அதிபதியானவர் செவ்வாய். விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள், விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூ எடுத்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் பூ விலை உயரும், பூக்கள் மகசூல் கூடுதலாக வரும், லாபங்கள் பன்மடங்கு, எதிர்பாராத லாபங்கள் மகர ராசி என்பவர்கள் பெற்றுவிடலாம். நிலபுல சொத்துக்கள் வழியில் பிரச்சனை, தகராறு, வழக்கு வில்லங்கம் எப்படி இருந்துச்சுன்னா அதெல்லாம் இந்த மாதம் தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலர் நல்ல வீடு கட்டலாம், ஒரு சிலர் வீட்டு மனை வாங்கலாம், விவசாய நிலம் வாங்கலாம், கோழி பண்ணை போடலாம், ஆட்டு பண்ணை போடலாம், நாலு மாடு வாங்கிவிட்டு ஆடு மாடு கால்நடை கோழி உபய வருமானம் விவசாயிகள் பெருக்கிக் கொள்ளலாம். இந்த மாசி மாதம் அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு.
மாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி வரை செவ்வாயுடன் சுக்கிரன் கூட்டணி சேர்ந்திருக்கிறார். இளைஞர்களுக்கு காதல் மலரும். ஒரு ஐம்பது வயதிற்கு மேற்பட்டவர்கள் உங்களுடைய பிள்ளைகளுடைய உழைப்பு, உங்களுடைய மனைவியுடைய உழைப்பு, அவர்கள் சம்பாதித்த பணத்தை வீண் விரயச் செலவுகள் செய்து விடாதீர்கள். நான்காம் வீட்டின் சுகஸ்தானாதிபதி ஜென்மராசியிலே உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் பொழுது நீங்கள் வந்து கராராக இருப்பீங்க. நான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலு தான் அப்படின்னு ஒரு நூலு கூட பேசுகிறாமல் நான் சொல்வது தான் நீங்கள் கேட்கணும் அப்படின்னு ஒரே கராராக இருப்பீங்க. அதனால்தான் பெரும்பாலும் மகராசி குடும்பத்தில் சொந்த பந்த உறவுகளுடைய ஒற்றுமை குறைகிறது. நான்காம் வீட்டின் அதிபதி ஜென்ம ராசியிலே உச்சபலத்துடன் நான்காம் வீட்டை பரி செய்கிறார். அங்கே குருபகவான் அமர்ந்திருக்கிறார். பெரும்பாலும் வண்டி, வாகன, வீடு, நிலபல சொத்துக்கள் வெளியில் ஏற்பட்ட விரயச் செலவுகள் இந்த மாதம் குறையும். ஒரு சிலர் பத்திரங்களை பேங்கில் அடமானம் வைத்து கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் வரும். நிலபுல சொத்துக்களை சமன் செய்வது, கிணறை ஆழப்படுத்துவது, புதிய போர் போடுவது, இந்த மாதிரியான நிகழ்வுகளும் மகர ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் நடக்கும். இரண்டாம் வீட்டிலே அஷ்டமாதிபதி சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறார். எட்டாம் வீட்டின் அதிபதி இரண்டாம் வீட்டில் அமர்ந்து எட்டாம் வீட்டை பரி செய்யும் பொழுது மகர ராசி என்பவர்களுக்கு மறைமுக தொந்தரவுகள் விலகும். பில்லி சூனியம் செய்வன இந்த மாதிரி கெட்ட சக்திகள் உங்களை விட்டு அகன்றுவிடும். இரண்டாம் வீட்டிலே சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது நீங்கள் வந்து குடும்ப நபர்களுக்கு மனக்கவலை தராமல் இருந்தால் மிக மிக சிறப்பு. மூன்றாம் வீட்டிலே ராகு பகவான் இந்த மாதம் புதிய முயற்சிகள் எடுக்கும்போது ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து செயல்படுங்க. நான்காம் வீட்டிலே குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி வரை சுகஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். பெரும்பாலும் மகராசி என்பவர்களுக்கு சுக வேதனை தீரும். பணப்புழக்கம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு பண வரத்து அதிகரிக்கும். ஒன்பதாம் வீட்டிலே கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். பாக்கியத்திலே கேது பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது சில சில மனஸ்தாபங்கள் வரும். அப்பாவோட நானே புத்திசாலி, எனக்கே எல்லாம் தெரியும் அப்படின்னு அப்பா சொல்லுக்கு கட்டுப்படாமல் வீண் விதண்டாவாத பேச்சுகளை பேசிக்கொண்டிருக்காதீர்கள். மகராசி என்பர்கள் பெற்றோர்களுக்கு கட்டுப்பட்டு அப்பா சொல்படி கேட்டு நடந்து கொள்ளுங்கள். இந்த மாசி மாதத்தில் என்ன சொல்லுகிறது என்றால், லாபஸ்தானத்திற்கும் நான்காம் வீட்டிற்கு அதிபதியான செவ்வாய் அதி உச்சபலத்துடன் இருக்கும்போது, ஜென்ம ராசியிலே இருக்கும் பொழுது முதல்ல கோபத்தை கட்டுப்படுத்துங்க, பிடிவாதத்தை குறைத்து கொள்ளுங்கள், கராராக இருக்காதீர்கள்.
குடும்ப நபர்களை குறை சொல்லாதீர்கள். மகர ராசி என்பர்கள் உங்கள் பேச்சில் தன்மை வேண்டும். இந்த மாசி மாதம் உங்கள் பேச்சில் தன்மையுடன் நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு நல்லதே நடக்கும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.